அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, இன்னைக்கு நம்மள பார்த்தோன்னு சொன்னாக்கா யாராவது ஒருத்தர் மேலே ஒரு பழி சுமத்தப்படுது, அதுக்கு பிறகு அவருக்கு ஏதாவது ஒரு பெரிய கிஃப்டோ அல்லது ஏதாவது ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டோ கொடுத்தோம்னாக்கா உடனே அவர் அந்த பழியெல்லாம் மறந்துடுவார். சரி, அவர் தான் நம்ம காசு கொடுத்துட்டாங்களே, அவர் தான் நமக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஜெயிலில் போடப்பட்டுச்சு ஒரு பெரிய வழக்கு விஷயத்தில். அப்போது ஒரு கட்டத்தில் பல வருடங்களுக்கு பிறகு அந்த மிஸ்ருடைய மன்னர் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கனாக்கா, நான் ஜெயிலேருந்து வெளியில் வரமாட்டேன், எதுவரைனா என் மேலே பட்ட அந்த கரையை நீங்கள் நீக்கணும், சம்பந்தப்பட்ட பெண்களை கூப்பிடுங்கன்னாங்க. அப்போ அந்த பெண்களை விசாரிக்கிறாங்க, என்னங்க யூசுப் உண்மையில தப்பு பண்ணாரா? இல்லை, தப்பு பண்ணல, நாங்கள் தான் அவருடைய விஷயத்தில் நாங்கள் தப்பாக சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அப்போ அரசர் யூசுப் நிரபராதி என்று முழுமையாக சொன்ன பிறகுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கம்பீரமாக வெளில வந்தாங்க.